ஒருநாள் தேவனுடைய ஷூலேஸ் அவிழ்ந்திருப்பதை பார்த்த பிரியா கீழே குனிந்து அதை சரி செய்தாள். அதை சற்றும் எதிர்பார்க்காத தேவ், என்ன பிரியா இதெல்லாம் போய் நீ செஞ்சுகிட்டு, நீ இந்த வீட்டின் இளவரசி போன்றவள், நீ இதெல்லாம் செய்யலாமா என்று கேட்டார். அதற்கு பிரியா, மாமா, நாங்க எல்லோரும் அக்கா வீட்டை விட்டு போனதிலிருந்து எவ்வளவு தவிச்சு போயிருந்தோம்னு உங்களுக்கு தெரியுமா? அவ எங்க எப்படி இருக்காளோ, பாதுகாப்பா இருக்காளோ இல்ல ஏதாவது ஆபத்தில் சிக்கிக் கொண்டாளோ என்று தினம் தினம் பதறிக் கொண்டிருந்தோம். ஆனா நீங்க அவள ஒரு மகாராணி போல பார்த்துக்கறீங்க. எங்களுக்கு அவள நல்லபடியா கொண்டு வந்து காமிச்சு எங்க கஷ்டத்தையெல்லாம் ஒரு நொடியில போக்கிட்டீங்க. நீங்க எங்களோட குல தெய்வம் மாதிரி மாமா. உங்களுக்கு நான் செய்யும் இந்த சேவையை தெய்வத்துக்கு செய்த சேவையாவே நினைத்து செய்றேன் என்று பிரியா கூறினாள். இதனை கேட்ட அவளது அக்கா அவளை கட்டிப்பிடித்துக் கொண்டாள். பிரியாவின் நிச்சயதார்த்த சிஇடியை அனைவரும் ஒன்றாக அமர்ந்து பார்த்தனர். பிரியா அதில் கவனம் செலுத்தாமல் ஏனோ தானோவென்று அமர்ந்திருப்பதை பார்த்த காயத்ரி அவள் அம்மாவிடம், என்னம்மா இந்த பொண்ணு இப்படி இருக்கா? நிச்சயத்துல எல்லாம் நல்லா சந்தோஷமாத்தானே இருக்கா, இப்போ என்னவானது என்று கேட்டாள். அவர்களின் அம்மா தேவி காயத்ரியிடம் நடந்தவற்றை எல்லாம் கூறினார். அவற்றைக் கேட்டு திடுக்குற்ற காயத்ரி இந்த பொண்ணு ஏன் இப்படி இருக்கிறாள் என்று நினைத்துக் கொண்டாள். தன் தந்தையிடம் அவள் இதைப் பற்றி பேசவே அவளது தந்தை, ஆமாமா, எனக்கு அந்த பையனை சுத்தமா பிடிக்கல, நீ பாரு ஒரு ராஜா மாதிரி மாப்பிள்ளையை எனக்கு கொண்டு வந்திருக்க, மாப்பிள்ளையை பார்த்த பிறகு காதல் மேல எனக்கு இருந்த தவறான அபிப்பிராயத்தை நான் மாத்திக்கிட்டேன். உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்குமா, நீ பார்த்துச் சொல்லு, அந்த பையன் உன் தங்கச்சிக்கு செட்டாவானான்னு. உனக்கு பிடிச்சிருந்தா நான் நிச்சயமா அவனை என் மாப்பிள்ளையா ஏத்துக்கறேன், ஓகேவா என்று கூறினார். பாகம் 15. ரகு காயத்ரியிடம், காயத்ரி, நீ மாப்பிள்ளையுடன் சந்தோஷமாக வாழ்வது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சிதான். ரவியும் பிரியாவும் உங்களைப் போல் வாழ வேண்டும் என்று நீ நினைப்பது சரிதான். ஆனால் பிரியா உன்னை போன்றவள் இல்லை. அப்பாவி. அவளது தேவைகள் ஆசைகளைக் கூட யாரிடமும் கூற மாட்டாள். அவள் ராஜுவை காதலிப்பது கூட எங்களுக்கு மிகுந்த ஆச்சரியம்தான். அப்படி இருக்கும் பட்சத்தில் அவளது காதலுக்கு மரியாதை கொடுத்து நாம் சேர்த்து வைப்பது அவசியம். இன்று உன்னை அப்பா ஏற்றுக்கொண்டார் என்பதற்காக குடும்பமே உன்னை கொண்டாடுகிறது.
அப்பா பிரியாவின் எதிர்காலத்தை உன் கையில் ஒப்படைத்து இருக்கிறார். நீ உன் ஏதேச்சதிகாரத்தை மூட்டை கட்டிவிட்டு அவரது விருப்பத்திற்கு முக்கியத்துவம் கொடு என்று கேட்டுக்கொண்டார். ரகுவும் காயத்ரியும் குடும்பத்துடன் பிரியாவை அழைத்துக் கொண்டு ராஜுவை பார்க்க சென்றனர். கோயிலில் அனைவரும் ராஜுவிற்காக காத்திருந்தனர். அவர்கள் அனைவரும் சிரித்து பேசிக் கொண்டிருக்கும் போது பிரியா மட்டும் எதிலும் நாட்டம் இல்லாமல் எதையோ வெறித்து பார்த்தபடி இருந்தாள். அவள் கண்களில் ஒளியில்லை. அவள் உடலில் உயிரில்லை. ராஜு கோயிலுக்குள் நுழைந்த மறுகணம் பிரியாவின் மனதில் மின்னல் வெட்டியது. 1000 கோடி பூக்கள் அவள் உடலில் சட்டென்று பூத்தன. அவளது கண்ணும் மனதும் ஒளிமயமாயின. பிரியாவிடம் தெரிந்த இந்த மாற்றங்களை வைத்து ராஜு கோயிலுக்குள் வந்திருப்பான் என்பதை உணர்ந்த காயத்ரி அனைவரையும் அழைத்துக் கொண்டு அங்கிருந்த தூணில் ஒளிந்து கொண்டு பிரியாவை அனைவரும் கண்காணித்தனர். பிரியாவின் கண்கள் அங்குமிங்கும் அலைபாய்ந்து ராஜுவை தேடின. அவன் அவளது எதிரில் வந்து நின்றான். கையெடுத்து கும்பிட்டு அவளது காலில் விழுந்தான். பதறிய பிரியா பின்வாங்கினாள். எழுந்து அவளை பார்த்த ராஜு, ஐயோ, இது சிலையில்லையா? நான் அந்த அம்மன் தான் என் கண்முன் வந்து நிற்கிறதோ என்று நினைத்துவிட்டேன் என்று வியந்து கூறியவுடன் பிரியா மௌனமாக புன்னகைத்தாள். அவனது இந்த செயலை பார்த்து பிரியாவின் குடும்பத்தினர் விக்கித்து நின்றனர். ராஜு ஏதேதோ பேசுவதை பிரியா ரசித்து கேட்டுக் கொண்டிருந்தாள். இருவரும் சாமி தரிசனத்திற்கு சென்றனர். புரோகிதர், இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜோடி என்று கூறி ஆசி வழங்கினார். பிரசாதம் வாங்கிக் கொண்டு இருவரும் மாறி மாறி சாப்பிடுவதும் பேசுவதும் சிரிப்பதுமாக இருப்பதை பார்ப்பதற்கே பிரியாவின் குடும்பத்தினருக்கு கண்கொள்ளா காட்சியாக இருந்தது.
ஏதும் அறியாதவர்கள் போல் அவர்கள் இவர்களுடன் வந்து சேர்ந்து கொண்டனர்.
காயத்ரியை பார்த்தவுடன் ராஜு முழங்காலில் மண்டியிட்டு அமர்ந்து இரு கைகளையும் இணைத்து அவள் முன்பு நீட்டி பூவை கொடுப்பது போல் பாவனை செய்து, "Wow, what a beautiful woman, I feel crazy about you" என்று கூறினான். காயத்ரியை மறைத்து நின்று கொண்டு தேவ், "Yes, yes, but I am the luckiest who have born for this girl" என்று கூறினார். அதற்கு காயத்ரி, "It's my pleasure" என்று கூறிவிட்டு ராஜுவை பார்த்து, "You naughty boy, how you flirt all girl is equally like a well trained expert" என்று கூறினாள். அனைவரும் சிறிது நேரம் பேசிக்கொண்டு இருந்துவிட்டு ராஜுவிடம், ராஜு, நீ எங்க தங்கச்சியை பார்க்க வந்து எங்ககிட்ட வசமா மாட்டிக்கிட்ட. இன்றைக்கு உன்னோட ட்ரீட். எங்கள நீ இப்போ ஷாப்பிங் மால் கூட்டிட்டு போ, அப்புறம் லஞ்ச் என்று காயத்ரி கூறிவிட்டு சென்றவுடன் ராஜு திரு திருவென விழித்தான். பிரியாவை தனியாக அழைத்து, இப்படி உங்க அக்கா திடீர்னு சொன்னா நான் என்ன செய்வது?
நான் டெபிட் கார்டு கூட எடுத்துட்டு வரலையே, நான் போறேன்பா என்று கூறியதைக் கேட்டு ரசித்து சிரித்த பிரியாவை பார்த்து அவன், ஏ ப்ளீஸ் ஹெல்ப் மீ பா, உன்கிட்ட கார்டு இருந்தா அதை எனக்கு கொடேன் என்று கேட்டவுடன் பிரியா அவளிடம் இருந்த டெபிட் கார்டை அவனிடம் கொடுத்தாள். பாஸ்வேர்டை மெசேஜ் செய்தாள். அவளிடமிருந்து அவைகளை பெற்றுக்கொண்ட ராஜு, how fool are you, இப்படியா யாராவது கார்டை கேட்டா அப்படியே தூக்கிக் கொடுத்துடுறது, யாராவது உன்னை ஏமாத்திட்டா என்ன செய்வ என்று கேட்டவுடன் பிரியா அவனை முறைத்தாள். ராஜு அவன் பைக்கை நிறுத்திவிட்டு அவர்களுடன் அவர்களது வாகனத்தில் சென்றான். வண்டியில் அனைவருடனும் கலகலப்பாக பேசிக்கொண்டு வந்தாலும் அவன் கண்கள் பிரியாவையே பார்த்து கொண்டிருந்தன. சற்று நேரத்திற்குப் பிறகு அவன் பிரியாவின் அருகில் சென்று அமர்ந்தான். அவளை தொட்டு சீண்டிக் கொண்டும் விளையாடிக் கொண்டும் இருந்தான். இவற்றை வீட்டில் உள்ளவர்கள் பார்த்தால் என்ன சொல்வார்களோ என்று பயந்த பிரியா அவனைத் தடுத்தாள். ஆனால் அவன் சீண்டுவதை நிறுத்தவில்லை. பிரியா மிகுந்த துன்பத்திற்கு ஆளானாலும் அதை மறைத்துக் கொண்டு யாரும் பார்த்து விடுவார்கள் என்று பயந்து இயல்பாகவே இருந்தாள். ஆனால் இவையனைத்தையும் அவளது அக்கா ஹிட்டன் கேமரா மூலம் பார்த்து கொண்டிருந்தாள். பெண்ணிய சிந்தனைவாதியான அவள் அவர்களது இந்த செயல்களை முழுவதுமாக வெறுத்தாள். ஷாப்பிங் மாலில் குடும்பத்தினருடன் இல்லாமல் தனியாக இருந்ததால் பிரியா ராஜுவுடன் இயல்பாக பழகினாள்.
அவர்கள் இருவரும் மிகவும் சந்தோஷமாக இருந்தனர். இவற்றையும் அவள் குடும்பத்தினர் கவனித்துக் கொண்டுதான் இருந்தனர்.
திரும்பவும் வேனில் போகும்போது திரும்பவும் சீண்டல், திரும்பவும் பிரியா பயத்தில் விலகுவது, அவற்றை பார்த்து பிரியாவின் அக்கா எரிச்சலடைவது என்று தொடர்ந்தது. ரெஸ்டாரண்டில் காயத்ரி இருவரையும் ஒன்றாக அமரவிடாமல் பார்த்து கொண்டாள். ராஜுவிடம் பிரியமாக நடப்பதைப் போல் காட்டிக் கொண்டாலும் உள்ளூர அவனை முற்றிலும் வெறுத்தாள். அனைவரும் சாப்பிட ராஜு செல்போனை பார்த்து கொண்டோம். பிரியா ராஜுவை இலைமறைவாக பார்த்து கொண்டும் இருப்பதை கவனித்த தேவ், வாங்க நாம எல்லாம் வெளியில வெயிட் பண்ணுவோம், அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு வரட்டும் என்று அனைவரையும் அழைத்துச் சென்றார்.